வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவுக்கு அழைப்பு விடுத்த பாஜக, இன்று அமித்ஷாவை சந்திக்கிறாரா விஜய்? திமுகவை வீழ்த்த இதுதான் வழி, பரபரப்பில் தமிழகம், திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. ஜூன் 7ஆம் தேதி தமிழ்நாடு வரவுள்ள அமித்ஷாவை தவெக தலைவர் விஜய் சந்திக்க உள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் கொள்கையை எதிரியாக பாஜகவையும் அரசியல் எதிரியாக திமுகவையும் அறிவித்துள்ளார். அதே சமயம் மத்தியில் ஆளும் பாஜகவை விட தமிழ்நாட்டை ஆளும் திமுகவையே கடுமையாக விமர்சித்து பேசி வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து அரசியல் பணிகளில் ஈடுபட்டு வரும் விஜய் விரைவில் மக்களை நேரடியாக சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தையும் ஒருபுறம் நடந்து வருகிறது. இந்த சூழலில்தான் ஜூன் 7ஆம் தேதி தமிழகம் வரவுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தவெக தலைவர் விஜய் சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வரும் 7ஆம் தேதி அமித்ஷா மதுரைக்கு வருகிறார். காலையில் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு செல்கிறார். பின்னர் பாஜக கூட்டத்தில் பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து வேலம்மாள் திடலில் மாநில, மண்டல, மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்களை சந்தித்து பேசுகிறார் என்று தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நயினார் நாகேந்திரன், திமுக ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, அந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என நினைத்து அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும். தவெக தலைவர் விஜய்க்கு அந்த எண்ணம் இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே அனைவரும் ஓர் அணியில் திரள வேண்டும். இதற்கு முன் கூட ஒரு முறை சொல்லியிருந்தேன். அதற்கு பதில் இனிதான் வரும் என எதிர்பார்க்கிறேன் என்றார். ஏற்கனவே பாஜகவில் இருந்து விஜய்க்கு அழைப்பு போன்றதாக கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பெரும் விறுவிறுப்பாகவும் அரசியல் வட்டாரங்கள் கவனத்திற்கும் ஈர்த்திருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.